அன்புள்ள Aanmeega Talkies நேயர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மிதுன ராசிக்கான புத்தாண்டு பலன்களை தற்போது உங்களிடம் வழங்க இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிருகசீஷம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி மிதுன ராசி. பல்வேறு விஷயங்களை அறிந்த நீங்கள் பலருக்கு வழிகாட்டியாக இருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய அளவிற்கு தைரியம் கொண்ட நபராக விளங்கக்கூடிய உங்களுக்கு, பலருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பண்பு கொண்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சர்ப கிரகம், சாயா கிரகம், நிழல் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய கேது உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டிலும் ராகு ஒன்பதாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் அதனை தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உடனிருப்பவர்கள் ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக வெளி இடங்கள் மூலமாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஆண்டு முதல் ஐந்து மாதங்கள், அதாவது குறிப்பாக ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஜென்மத்தில் குரு சஞ்சரிக்கின்ற பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். ஜென்மத்தில் குரு சஞ்சரிக்கின்ற பொழுது சில நெருக்கடி இருந்தாலும் என்ன ஒரு சிறப்பென்றால், குரு தனது சிறப்பு பார்வையாக அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அதன் காரணமாக குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். பூர்வீக சொத்து வகையில் ஒரு சில அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சில நெருக்கடிகள் இருந்தாலும் ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு தக்க நேரத்தில் கிடைத்து எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலமானது உங்களுக்கு உண்டாகும். அடுத்து குறிப்பாக ஒரு சிலர் திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு கூட மங்களகரமான ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கூட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக அந்த ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். தனஸ்தானத்துக்கு குரு பகவான் செல்கின்ற பொழுது ஆண்டின் முதல் ஐந்து மாத காலங்கள் சில நெருக்கடிகள் இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருந்து உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பானது உண்டு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் குறையக்கூடிய அமைப்புகள், உடல் ஆரோக்கிய ரீதியாக எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம், உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள், மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும் என்றாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் முதல் ஐந்து மாத காலங்கள் மட்டும், அதாவது ஜூன் ரெண்டுக்கு முன்பு வரை, மே மாதம் வரை சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏனென்றால் ஜென்மத்தில் குரு பத்தில் சனி என்பது சற்று சுமாரான அமைப்பாகும். இருந்தாலும் ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பையும் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு ரெண்டாம் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடைய முடியும். முற்பாதியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களுக்கு ஜூன் ரெண்டுக்கு பிறகு அதற்கான பலனை அடி அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகமானது உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு செயல்களுக்கு ஜூன் ரெண்டுக்கு பிறகு அதற்கான லாபத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு தொழில் நிமித்தமாக பார்க்கின்ற பொழுது ஜூன் ரெண்டுக்கு பிறகு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும்.
தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை ஜூன் ரெண்டுக்கு பிறகு மேற்கொண்டால் மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஆண்டில் பார்த்தோமானால் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது. வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சில விஷயங்களில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்காமல் சில காரியங்களை நீங்கள் நேரடியாக இருந்து செயல்பட்டால் அதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம் என்பதால் தொழில் தொடர்பான முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக முதலீடுகள் விஷயங்களில் ஆண்டின் முற்பாதியில் கவனத்தோடு இருந்துவிட்டு பிற்பாதியில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் அதற்கான அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருந்தால் படிப்படியான வளர்ச்சிகளை அடைய முடியும். முற்பாதியில் தேவையில்லாத பழிச்சொற்கள், சக ஊழியர்களால் சில நெருக்கடிகள், மேல் அதிகாரியிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலானது இருக்கும் என்பதால் முதல் ஐந்து மாத காலங்கள் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். யார் எது கூறினாலும் அதனை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தோமானால், ஜூன் ரெண்டுக்கு பிறகு பார்த்தோமானால், குரு ரெண்டுக்கு சென்ற பிறகு உத்தியோகத்தில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைத்து குடும்பத்தோடு இணையக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டின் பிற்பாதியில் அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஒரு சிலர் நவீனகரமான வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் ஒரு சிலருக்கு ஆண்டின் பிற்பாதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் குறையக்கூடிய அமைப்புகள், வம்பு வழக்குகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் ஆண்டின் பிற்பாதியில் உங்களுக்கு உண்டு.
ஒரு சிலருக்கு இளைய சகோதரர்கள் வகையில் ஒரு சில மன நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதால் இளைய சகோதரர்களிடம் பேசுகின்ற போது சற்று பக்குவத்தோடு நடந்து கொள்வது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் சற்று கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பத்தில் சனி இருந்தால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு என்பதனால் சில கவனத்தோடு செயல்படுவதன் மூலமாக ஏற்படக்கூடிய தேவையற்ற இடர்பாடுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு முற்பாதியை விட பிற்பாதியில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியானது கண்டிப்பாக இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த மாதங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதங்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது மாதக்கோள் என சூ வர்ணிக்கப்படக்கூடிய சூரியன் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய கிரகமாகும். அந்த கிரகமானது ஒரு நல்ல இடத்துல சஞ்சரிக்கின்ற பொழுது எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பங்குனி, சித்திரை, ஆவணி, கார்த்திகை மாதங்களில் உங்களுக்கு பார்த்தோமானால் சூரியனின் சஞ்சாரமானது மிகவும் சாதகமாக இருக்கும். அதனால் அந்த நேரங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை மேற்கொண்டால் அதில் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குறிப்பாக நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது, சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றுவதன் மூலமாக தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து ஒரு ஒரு நிவர்த்தி ஏற்பட்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். நேயர்களே, இதுவரை மிதுன ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலனை கூறினேன். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது Aanmeega talkies YouTube, Facebook, Insta பக்கங்களை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.